வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 6ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் Term 1ல் Iyal 2ல் இருக்க புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம Iyal 2ல் இருக்கிற ஏதிலி குருவிகள்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையே தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், கூடு கட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள் டேஸ் என டேஸ் வேறிடம் சென்றன. ஆன்சர் வந்து ஏதிலிகளாக. அடுத்து இரண்டாவது, முன்பென்றால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் முன்பு கூட்டல் என்றால். அடுத்து மூன்றாவது, சுழித்தோடும், அதை பிரித்தெழுதுனா சுழித்து கூட்டல் ஓடும். அடுத்து வழி கூட்டல் எல்லாம் சேர்த்து எழுதுக, வழி எல்லாம் ஈ என ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், முன்பெல்லாம் மழைக்காலம் எவ்வாறு இருக்கும்? அடுத்து இரண்டாவது, தூக்குனாங்குருவியின் கூடுகளை கவிஞர் ஏன் புல்வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்? அடுத்து சிறுவினா, குருவிகள் ஏதிலிகளாக ஆனதுக்கு காரணம் என்ன? இந்த மூணு கொஸ்டினுக்குமே ஆன்சர் வந்து 20வது பக்கம் தான் இருக்குது. நம்ம 20ஆம் பக்கம் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். 20ஆம் பக்கம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது ரெண்டாவது லைனில் ஊரில் ஓடும் ஆற்றில் முன்பெல்லாம் அடைமழை காலத்தில் நீர் புரண்டோடும், அது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஊர்லேருந்து நீர் புரண்டோடும் வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதே பேரால் லாஸ்ட்லேருந்து பாருங்கள், செல்லும் வழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து செல்லும் வழியில் எல்லாம் தூக்குனாங்குருவியில் புல்லிலால் ஆகிய வீடுகளாகிய கூடுகள் காற்றில் ஆடும், அது வந்து ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ரெண்டாவது பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள், இப்போதும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து லாஸ்ட்டாக சென்று விட்டனன்னு இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நமக்கு மூணுமே ஒரே பேஜில் தான் இருக்குது. ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அப்புறம் சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். சிந்தனை வினா பாருங்கள், பறவைகள் எதிலிகளாக போகாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமென நீங்கள் கருதுகிறீர்கள்? இதற்கான ஆன்சர்ஸ் நான் காமிச்சிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அப்படியே உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லாட்டி புக்கில் கூட இடம் இருந்துச்சா நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.